அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் ஏஎல் விஜய் இயக்கத்தில் அருண் விஜய் கதாநாயகனாக நடித்துள்ள MissionChapter1 படத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவோட எல்லைப் பகுதியில் தீவிரவாதி பூந்துடுறாங்க. G20 மாநாட்டில் ஏதோ சதி வேலை பண்ண போகிறதா நியூஸ் கிடைக்கிது நம்ம உளவுத்துறைக்கு. உடனே மிலிட்ரி ஆப்ரேஷனை தொடங்குறாங்க. தீவிரவாதியை தேடி கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் பிடிபட்ட தீவிரவாதி நம்ம மிலிட்ரி ஆஃபீஸரை கொன்னுட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. அதோட கட் பண்ணிட்டு சென்னையை காட்டுறாங்க. சென்னை ஒரு ஹாஸ்பிட்டலில் ஹீரோ அருண் விஜய் உட்காந்துருக்காரு. அந்த ஹாஸ்பிட்டலில் அவர் 5 வயசு பொண்ணுக்கு சீரியஸாக இருக்குது. உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு 30 லட்சம் செலவாகும்னு சொல்கிறாங்க. வெளிநாட்டில் போய் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக 30 லட்சம் பணத்தை ஹவாலா மூலயமா ரெடி பண்ணிவிட்டு அருண் விஜய் போகிறாரு. வெளிநாட்டில் காரில் போகும்போதே அவர் குழந்தைக்கு மயக்கம் வந்துடுது. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே அந்த குழந்தைக்கு 2 நாளில் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. உடனே அருண் விஜய் பணத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கார் ஃபோனில். அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற ஒரு கம்பவுண்ட்ரு அதை கேட்டுட்டு அந்த பணத்தை எப்படியாவது கொள்ளடிக்கணும்னு நினைக்கிறாரு. அருண் விஜய் அந்த பணத்தை வாங்குறதுக்காக ஒரு இடத்துக்கு போகிறாரு. அந்த கம்பவுண்டர் நீங்கள் போகிற இடத்துக்கு தான் நானும் போகிறேன்னு அருண் விஜய்கிட்ட சொல்லிட்டு அவர் கூடவே போகிறாரு. கம்பவுண்டர் சில பேர்த்துக்கு மொபைலில் மெசேஜ் மூலயமா குறுஞ்செய்தி அனுப்பி அந்த பணத்தை திருடுறதுக்கு முயற்சிக்கிறாரு. அப்போ அந்த திருடருக்கும் பஸ்ஸில் அருண் விஜய்க்கும் சண்டை நடக்குது. பஸ் டிரைவர் உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணிடுறாரு. உடனே போலீஸ் வந்து அருண் விஜயை கைது பண்ணிடுறாங்க. ஃபஸ்ட் ஹாஃபில் படம் ஒரு 10 நிமிஷம் தான் ஸ்லோவாக போகுது. அதுக்கப்புறம் படம் ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட எதிர்பார்ப்போட ஃபாஸ்ட்டாக ஓடுது. செகண்ட் ஹாஃபில் படத்தோட கதையே மாறுதுங்க. எமி ஜாக்சன் ஜெயிலராக வராங்க. அருண் விஜய் அந்த ஜெயிலில் கைதியாக இருக்காருங்க. அதுக்கப்புறம் அந்த ஜெயிலில் என்ன நடக்குது, அந்த குழந்தைக்கு ஆப்ரேஷன் நடந்ததா அப்படிங்கிறது தாங்க இந்த படத்தோட கிளைமேக்ஸு. படம் 2.5 மணி நேரம் ஓடுதுங்க. நல்ல ஒர்த்தான படங்க. படத்தில் லவ்வு, ரொமான்ஸு, காமெடி இதுக்கெல்லாம் வேலை இல்லைங்க. படம் ஃபுல்லாகவே ஆக்ஷன் தான். ஆக்ஷன் மூவி பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க பார்க்கலாம். கப்புள்ஸாக பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கும் பார்க்க முடியாது இந்த படம்.